ஹே கைஸ், வணக்கம். நேற்று வந்து ஒரு கட்டிங் வீடியோ நான் போட்டிருந்தேன். அதை வந்து இப்போ நான் வந்து தைச்சி காட்ட போகிறேன் இந்த வீடியோவில். ஸ்லீவ்ஸ் பார்த்தீங்கன்னா நான் தனியாக துணி கொடுத்து தான் நான் வந்து உள்ளே மடிக்க போகிறேன் ஸ்லீவ்ஸுக்கு. ஸோ ஒரு இன்ச்சுக்கு ஒரு ரிப்பன் சைஸ் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வச்சு மடித்து அடித்து பரட்டி விட போகிறேன். இப்போ நமக்கு ஸ்லீவ்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. லெஃப்ட்டு ரைட் ரெண்டுமே தனித்தனியாக எடுத்து வச்சுட்டோன்னா ஈஸியாக வந்து நம்ம தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்தது ஃப்ரண்ட் பார்ட் எடுத்திருக்கோம். நல்லா ரெண்டு சைடுமே கரெக்டாக வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போது ஸ்டிச்சிங் பார்த்தீங்கன்னா எல்லா தையலுமே ரெண்டு ரெண்டு தான் போடணும். ஏன்னா அப்போ தான் பார்க்கவும் நீட்டாக இருக்கும். சீக்கிரமாக வந்து தையல் விட்டுறது, இந்த பிஞ்சு போகிறது, அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வராமல் இருக்கும். நமக்கு தைச்சிக்கிட்டாலும் சரி, நம்ம கஸ்டமருக்கு தைச்சி கொடுத்தாலுமே சரி, கம்பல்சரி ரெண்டு தையல் போடுறது ரொம்ப பெஸ்ட்டு. இப்படி நம்ம சேர்த்து பிடிக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக ஆப்போசிட்டில் வந்து நமக்கு அப்படியே ஃபோல்ட் ஆகிடும். இந்த பாருங்கள், அப்போ ஈஸியாக அந்த கப் ஷேப் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வந்து ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணும்போது, ஓகே நான் அதை அடுத்ததாக சொல்கிறேன். இப்போ வந்து பேக் பீஸ் ரெடி பண்ணிப்போம். இப்போ ஆல்ரெடி நான் நாச் பண்ணியிருக்கேன். இது வந்து கரைப்பகுதி, ஸோ அதனால் அப்படியே மடிச்சுட்டு ஒரு தையல் போடுறேன். எனக்கு வந்து என்னோடய ஷாப்பில் நடந்த ஒரு சின்ன எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நான் சொல்கிறேன். இது வந்து சின்ன எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்ல முடியாது, ரொம்ப வருஷமாக இருக்கிற ஒரு விஷயந்தான். இப்போது எல்லாமே வந்து விலைவாசி வந்து நாளுக்கு நாள் ஏறிக்கிட்டே இருக்குது. அப்படி இருக்கும்போது டெய்லரிங் பொறுத்த வரைக்கும் ப்ளவுஸ்க்கு பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு 10 ருபீஸ் ஏற்றுவாங்க எல்லா கடையிலையும். நான் வந்து ஆரி ஒர்க்கு, பூச் ஒர்க்கு அந்த மாதிரி அந்த விஷயத்துக்கே நான் போகல. நார்மல் ஒரு ப்ளவுஸு, ஒரு லைனிங் ப்ளவுஸ்க்கு வந்து ஒரு டெய்லர் ஷாப் போனாக்கா ஒரு 10 ருபீஸ் வந்து வச்சுருப்பாங்க. ஒரு வருஷத்துக்கு ஒரு 10 ருபீஸ் ஏற்றுவாங்க. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 110 இல்லைன்னா ஒரு 150. பெரிய சிட்டி அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு 150. கொஞ்சம் அவுட்டர் சைடுனா 100 ருபீஸ்லேருந்து 110 வரைக்கும் ஒரு நார்மல் ப்ளவுஸ்க்கு வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. கொஞ்சம் வில்லேஜ் சைடு, கொஞ்சம் அவுட்டர் சைடு, இல்லை வீட்லேருந்து தைக்கிறவங்க வந்து 80 ருபீஸ் 100 கூட தைக்குவாங்க. அது அவங்கவுங்களோட விருப்பம். ஸோ வந்து இப்போ வந்து கஸ்டமர் பார்த்தீங்கன்னா, சில கஸ்டமர் வந்து வந்த உடனே எவ்வளோன்னு கேட்பாங்க. நமக்கு எவ்வளோ சொல்கிறோமோ அதை கொடுத்துருவாங்க. சில பேர் அட்வான்ஸ் பண்ணிகிட்டே போயிடுவாங்க. ஸோ அது பிரச்சனை கிடையாது. ஆனால் மோஸ்ட் ஆஃப் the people என்ன பண்ணுவாங்கன்னா, வந்த உடனே அவங்க எனக்கு வந்து 80 ரூபாயில தைக்கிறாங்க, அங்கே வந்து 50 ரூபாய்க்கு தைக்கிறாங்க, நீங்கள் எனக்கு கம்மி பண்ணுங்கள் கம்மி பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி வந்து பெரிய ஆர்கியூ பண்ணுவாங்க. இப்போ அந்த சாரீ பார்த்தீங்கன்னா அவ்வளோ காஸ்ட்லியாக வாங்குவாங்க. அனாவசிய செலவு வந்து மக்கள் வந்து அதிகமாக பண்ணுறாங்க. ஆனால் ஒரு டெய்லருக்கு ஒரு 10 ரூபா கொடுக்கணும் அப்படிங்கும்போது வந்து அவ்வளோ ஆர்கியூ பண்ணுறாங்க. அது எதனாலன்னு எனக்கு தெரியல. இது எனக்கு மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க கண்டிப்பாக. இது வந்து ரொம்ப ஒரு மன கஷ்டமாக இருக்கும் எனக்கு. இப்போ வந்து நான் வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 100 ருபீஸ் வாங்கியிருக்கேன், ஒரு 90 ருபீஸில் வந்து நான் தைச்சி கொடுத்துருக்கேன்னா, இப்போ வந்து நான் ஒரு 100 ருபீஸ் 110 பண்ணுறேன் அப்படின்னா, இப்போ என்னோடய வாடகை ஏறிடுச்சு, என்னோடய கரண்ட்டு பில் ஏறிடுச்சு. ஸோ எல்லாமே வந்து கொஞ்சம் விலைவாசி ஏறிட்டுருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம ஒரு 10 ருபீஸ் அதிகப்படுத்துகிறோம். ஸோ இதை கூட புரிஞ்சிக்காமல் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த 10 ரூபாயை குறைக்கணும், அதே ரேட்டுக்கு தைக்கணும். எதனால் அந்த மைண்ட் செட்டில் இருக்காங்க தெரியல. இதே ஒரு புடவை பார்த்தீங்கன்னா 5000 எடுக்கிறது 2000 எடுப்பாங்க. அனாவசிய செலவுகள் பண்ணுவாங்க. இப்போ தேவையில்லாமல் அந்த பணத்தை வந்து மற்ற மற்ற இடத்துல வந்து இழந்துருவாங்க. ஆனால் இந்த டெய்லருக்குன்னு வரும்போது அதை கொடுக்கவே அவங்களுக்கு மனசு வர மாட்டேங்குது. அவ்வளோ பெரிய ஆர்கியூ பண்ணுறாங்க. ஏன் அது ஒரு பிஸ்னஸாக நினைக்க மாட்றாங்க? அந்த பொண்ணு வந்து கஷ்டப்பட்டு அதை தைக்கிறாங்க உட்காந்து, அவங்களுக்கு எவ்வளோ இஷ்யூஸ் இருக்கும், அவங்க வாடகை கொடுக்கணும், கரண்ட்டு பில் கொடுக்கணும். ஸோ அப்படின்னு வந்து எதனால் யோசிக்க மாட்றாங்க எனக்கு தெரியல. இது வந்து ரொம்ப ரொம்ப வருஷமாக இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை வந்து நான் ஃபேஸ் பண்ணிட்டே இருக்கேன். இது வந்து ப்ளவுஸுன்றது வந்து எவ்வளோ ஒரு முக்கியமான விஷயம். நீங்கள் பாருங்கள், சாரீ கூட டக்குன்னு நம்ம வந்து ஒன்று எடுத்துடலாம். ஆனால் ப்ளவுஸ் வந்து ஃபிட்டிங் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் அதை வந்து நம்மளால் கேரி பண்ண முடியும். ஸோ வந்து அந்த மாதிரி ப்ளவுஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். அதுக்கு ஒரு 10 ருபீஸ் கொடுக்கறதுல அவங்க எதனால் குறைஞ்சி போயிடுவாங்க எனக்கு தெரியல. ஆனால் நான் ஸோ மெனி டைம்ஸ் வந்து என்ன ஆகும் அப்படின்னாக்கா, வேறு வழி இல்லாமல் சரி பரவாயில்லைங்க அதே கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கிடுவேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரோட் சைடு வேலை பார்க்குறவங்க, அந்த கூலி வேலைக்கு போகிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா, நிஜமாக சொல்கிறேன், நீங்கள் அவங்கக்கிட்ட போய் ஒரு 110 ஒரு 120ன்னு சொன்னீங்கன்னா அப்படியே கேட்காமலே கொடுப்பாங்க. என்ன ஆர்கியூவே பண்ண மாட்டாங்க. எனக்கு நடந்த விஷயத்த நான் சொல்கிறேன். அப்போ நான் அவங்கக்கிட்ட வந்து எப்போயுமே ஒரு 10 ருபீஸ் கம்மியாக தான் நான் வாங்குவேன். ஆனால் கொஞ்சம் நல்லா ரிச்சாக இருக்க பீப்புள், ரொம்ப காஸ்ட்லியான சாரீஸ் வாங்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த 10 ருபீஸ்க்கு அவ்வளோ ஆர்கியூ பண்ணுவாங்க. அது எதனால் அப்படின்ட்டு எனக்கு இன்ன வரைக்கும் புரியல.
அதே மாதிரி எனக்கு இன்னொரு இன்சிடெண்ட் நடந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா, 80, 90 தான் ப்ளவுஸ் பீஸோட அளவு இருக்கும். ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா கை நீட்டு கை கேட்பாங்க. அவங்களும் கொஞ்சம் ஃபேட்டாக இருப்பாங்க, நல்லா இறக்கம் கேட்பாங்க. அப்போ நம்ம ரொம்ப டைம் எடுத்து தலையை பிச்சுக்கிட்டு கைக்கு ஒரு ஒட்டு போட்டு அதுக்கு ஒரு துணி கொடுத்து இடுப்புக்கு ஒரு துணி கொடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த ப்ளவுஸ் வந்து நம்ம முடிச்சு கொடுப்போம். இதுவுமே வந்து தாராளமாக இன்னும் ஒரு 10 சென்டிமீட்டர் எடுக்கிறதுல எவ்வளோ ஆகிடப்போகுது, ஏன் அந்த மாதிரி எடுக்க மாட்றாங்க? இதுவுமே எனக்கு இந்த கொஷின் வந்து ரொம்ப நாளாக என் மனசுக்குள்ளே இருந்துச்சு. அப்போது வந்து ஒரு டீச்சர் வந்து ஒரு 1 இயர் முன்னாடி வந்து இதே மாதிரி பண்ணிகிட்டே இருந்தாங்க. அப்போ நான் அவங்கக்கிட்ட சொன்னேன், ஏன் டீச்சர் நீங்கள் உங்களுக்கு ஒரு மீட்ரு ஏன் எடுத்து தர மாட்டீங்கன்னு கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வெட்டி வேஸ்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் துணி எடுத்து தரணுமா அப்படின்னு சொன்னாங்க. அப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. டெய்லர்ஸ் எல்லாம் பாக்கி துணியெல்லாம் எடுத்துப்பாங்க அந்த மாதிரி. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய துணி இங்கே கொடுக்கும்போது அதுலேருந்து எக்ஸ்ட்ராஸ் இருக்கா அதை எடுத்துப்பாங்களா, பாக்கி வாங்கிப்பாங்களா, அது வேறு விஷயம். ஆனால் ப்ளவுஸ் பீஸுன்னு பார்க்கும்போது 1 மீட்ரு ப்ளவுஸ் வந்து நீங்கள் எனக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா அதுலேயே நான் உங்களுக்கு பட்டி வைப்பேன், அதுலேயே ஜாயிண்ட் போடாமல் நல்லா அழகாக நீட்டாக உங்களுக்கு நான் வந்து ஸ்லீவ்ஸ் எல்லாம் அழகாக பண்ணி கொடுத்துருவேன். இப்போ இதில் இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீட் அண்ட் ஃபினிஷிங்காக அந்த ப்ளவுஸ் வந்து தைச்சி முடிக்கிறதுக்கு அந்த துணி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் கேட்குறமே டீச்சர், மற்றபடி வந்து வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ நீங்கள் வந்து ஒரு 80, 90 எடுத்து கொடுக்கும்போது என்ன ஆகும்னா, கைக்கு வந்து உள்ளே ஜாயிண்ட் கொடுக்கணும், பேக் பீஸுக்கு திருப்பி உள்ளே ஒரு துணி கொடுத்து பேக் பீஸ் மடிக்கணும். ஸோ இதுதான் பிரச்சனைன்னு அவங்களுக்கு சொன்னதுக்கு அப்புறமா நெக்ஸ்ட் டைம்லேருந்து அவங்க 1 மீட்ரு துணி தான் எடுத்துகிட்டு வருவாங்க. அவங்க கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்துருவாங்க, நீ கேட்ட மாதிரியே ஓகே, இனிமேல் நான் வந்து இதை ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்ட்டு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த மாதிரி எல்லாருமே புரிஞ்சு நடந்துக்கிட்டாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக நம்மளும் வந்து ஹாப்பியாக தைச்சி கொடுக்கலாம், அவங்களும் ஹாப்பியாக கேரி பண்ணலாம். ஸோ இது எனக்கு ரொம்ப நாளாக மனசில் இருந்துச்சு, சொல்லணும்னு தோணுச்சு, அதனால சொல்கிறேன். இந்த மாதிரி வந்து நிறைய டெய்லர்ஸ் வந்து இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து ஃபேஸ் பண்ணி தான் வந்திருப்பீங்க. இப்போ கிராஸ் பீஸ் வச்சுட்டு ஃபுல்லாக ஜாயின் பண்ணிக்கலாம். மற்ற பிஸ்னஸோட கம்பேர் பண்ணும்போது டெய்லரிங் பிஸ்னஸ் வந்து கண்டிப்பாக ஒரு கஷ்டமான பிஸ்னஸ் தான். ஏன்னா ஒரு துணி வாங்கி அதை வந்து பர்ஃபெக்டாக அளவு எடுத்துகிட்டு கட் பண்ணி அதை கரெக்டாக தைச்சி அவங்களுக்கு கொடுத்துட்டு ஒரு பயத்தோடு தான் கொடுப்போம். அது எப்படி இருக்குது, அது கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி தான் நம்ம வந்து செஞ்சு கொடுக்குறோம். அதுவுமே வந்து கேர்ள்ஸ் லேடிஸ் வந்து அதை பண்ணும்போது கண்டிப்பாக அவங்க வந்து நிறைய ஹெல்த் வைஸ் நிறைய இஷ்யூஸ் வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கான ப்ரைஸை வந்து நம்ம கரெக்டாக கொடுக்கணும், அவங்களுக்கான ரெஸ்பெக்டையும் நம்ம கரெக்டாக கொடுக்கணும் அப்படின்றது வந்து என்னோடய ஹம்பிள் ரிக்வெஸ்ட்.
இந்த மாதிரி கழுத்து பீஸ் வந்து ஃபுல்லாக வச்சு தைச்சதுக்கப்புறமா ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி நாச் பண்ணணும், கட் பண்ணி விடணும். இப்படி கிராஸ் கிராஸாக கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபுல்லாக இந்த எண்டுலேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும். அப்போ உங்களுக்கு கழுத்தில் வந்து அந்த சுருக்கம் வராது, அதுக்கு தான். இப்போ அதை அப்படியே மடித்து ரஃப்பாக ஒரு தையல் போட்டுக்கலாம். ஒரே ஈவனாக இருந்ததுன்னா பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். அந்த எக்ஸ்ட்ரா இருக்க துணியை வந்து அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணிக்கலாம். அந்த மேலே வைக்கும்போது மட்டும் அதை ஈவனாக வச்சுக்கிட்டா போதும். இந்த மாதிரி ப்ளவுஸை வந்து இப்படி பரட்டிட்டு ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துக்கணும். ரொம்ப கேர்ஃபுல்லாக கட் பண்ணணும், இல்லைன்னா வந்து பின் ஓட்டை விழுந்துடும். ஸோ அதனால் பார்த்து கேர்ஃபுல்லாக நீட்டாக கட் பண்ணோன்னா ஃபினிஷிங் ரொம்ப நல்லாயிருக்கும், ஒரே ஈவனாக இருக்கும். இப்போ வந்து ஃபுல்லாக தைச்சி முடிச்சாச்சு. இப்போ அளவு ப்ளவுஸ் வச்சு மார்க் பண்ணிக்கலாம். கரெக்டாக அந்த ஐப்பட்டிக்கு நேராக அந்த ஐப்பட்டியோடதும் இந்த ஊக்குப்பட்டிக்கு நேராக ஊக்குப்பட்டிக்கு உள்ளதும் கரெக்டாக வந்து நம்ம மார்க் பண்ணிக்கணும். அதே மாதிரி ஸ்லீவை வந்து நல்லா இது பண்ணிவிட்டு ஸ்லீவையும் கரெக்டாக இந்த மாதிரி வச்சு கரெக்டாக மார்க் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் ஷோல்டர் வந்து கரெக்டாக இந்த அளவு ப்ளவுஸ் வந்து பெரட்டி வச்சுக்கணும். பெரட்டி வச்சுட்டு இந்த மாதிரி மேலே நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு அப்படியே வந்து அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கணும். இப்போ வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டுக்கலாம். நம்ம அடி துணியில் மார்க் பண்ணியிருக்கோம், பேக் பீஸ் மார்க் பண்ணியிருக்கோம், அதையும் இதையும் ஈவனாக வச்சுட்டு வச்சுக்கலாம். அதே மாதிரி அந்த பக்கத்தையும் மார்க் பண்ணிக்கலாம். இதுலேயுமே ஒரு ஸ்ட்ரைட் கோட் போட்டுட்டு கம்பல்சரி நீங்கள் 3 தையல் போடலாம். நீங்கள் 4 கூட போடலாம், அது உங்கள் இஷ்டம். பட் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும், 3 தையல் போதும். ஒரு 1.5 இன்ச்சு, 1.5 இன்ச்சு ரொம்ப அதிகம்தான். ஒரு 1 இன்ச்சு 1.25 இன்ச்சு விட்டுட்டு பேலன்ஸ் வந்து நீங்கள் கட் பண்ணி விட்டுறணும். இதை இப்படி நல்லா பிடிச்சிட்டு ஸ்ட்ரெயிட்டாக தையல் போட்டுடணும்.
ஈவனாக வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். நேராக கொண்டு வந்து ஃபினிஷ் பண்ணோம். கண்டிப்பாக ஒரு ஒரு இடத்துலையும் நம்ம வந்து முடிக்கும் போதும் அந்த லாக் போடணும். இப்போ ஃபுல்லாக ரெண்டு பக்கமும் தைச்சி முடிச்சாச்சு. பர்ஃபெக்டாக நம்ம வந்து எப்படி வந்து அளவு ப்ளவுஸ் கொடுத்தாங்களோ அதே அளவுக்கு பர்ஃபெக்டாக ப்ளவுஸ் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்களும் உங்களோட ப்ளவுஸை தைச்சி போட்டுக்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.